பல வியர்டான ஃபுட்டை டேஸ்ட் பண்ணியிருப்போம், பார்த்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இவ்வளவு ஏன் என்னடா ஃபுட் இது அப்படின்னு கூட நினைச்சிருப்போம். இதெல்லாம் என்னங்க விசித்திரம், புதுசா ஒரு லிஸ்ட்டை இறக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி சீனாவுல அடுத்த ஒரு வியர்ட் ஃபுட்டை ஒன்று இறக்கியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க, எங்க பண்ணியிருக்காங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நார்மலாவே china அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது கொரோனா வைரஸ் தான். இது ஒரு புறம் இருந்தாலுமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட் எல்லாம் சீனாவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும். இதெல்லாம் என்னங்க டிஃப்ரெண்ட், இப்போ இறக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி சீனாவில் இருக்கக்கூடிய hongkong நகரத்துல ஒரு Forest based restaurant ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அது என்ன Forest பேஸ்ட் அப்படின்னா, இங்கெல்லாம் வந்து சீ பேஸ்ட் restaurant இருக்கும்ல, வெறும் கடல் உயிரினங்களை மட்டுமே வச்சு சமைக்கக்கூடிய ஒரு restaurant இருக்கும். அந்த மாதிரி காடு சம்பந்தப்பட்ட பொருட்களை வச்சு மட்டுமே சமைக்கக்கூடிய ஒரு restaurant டை தான் வந்து hongkong ல உருவாக்கியிருக்காங்க. அங்க போய் சாப்பிட்ட ஒருத்தர் என்னென்னலாம் சாப்பிட்ருக்கோம், என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு போஸ்டா ஒன்று கிரியேட் பண்ணி அவருடைய சோஷியல் மீடியா பேஜ்லையும் அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த போஸ்ட் தான் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க ரொம்பவே வைரலா இருக்கு. அதுல என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து ஒரு பூந்தொட்டி மாதிரி ஒரு ஃபுட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுல இருக்க ஒரு இலைய பிச்சு சாஸ்ல டிப் பண்ணி சாப்பிடுறாரு. வெறும் பச்சை இலையை மட்டும்தான் அவர் சாப்பிடுறாரு. இதை விட வியர்டான ஒண்ணு சொல்லவா, யானையோடைய சாணத்தை எடுத்து அதுல இருக்க கிருமி எல்லாமே அப்புறப்படுத்தி அதை உலர வச்சு அதுல இருந்து ஒரு ஸ்வீட் ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். இதை வந்து கேட்கும் பொழுது நமக்கு தான் ஒரு வேளை வியர்டா இருக்கோ, என்ன இது அப்படின்னு யோசிக்கிறோமோன்னு பார்த்தா, hongkong நகரத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து அந்த போஸ்ட் கீழே கமெண்ட் பண்ணியிருக்காரு. நானும் இந்த பகுதியில தான் வசிக்கிறேன், எனக்கே இதை கேட்கும் பொழுது வந்து ரொம்பவே வியர்டா இருக்கு, என்ன இது hongkong நகரம் ஒரு மேஜிக் நகரம் சொல்றதெல்லாம் ஓகே தான், அதுக்குன்னு இப்படியா இவ்வளோ மோசமாவா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து அந்த ஹோட்டலினுடைய தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயற்கையினுடைய அழகை வெளிப்படுத்தும் விதமாக தான் எங்களுடைய restaurant வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துர்நாற்றங்கள் வரக்கூடிய உயிரினங்களை எடுத்து அதனுடைய துர்நாற்றங்களை எல்லாமே அப்புறப்படுத்திட்டு அதுல மூலிகை வாசனை வர மாதிரியான உணவுகள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எங்க ஹோட்டல்ல கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னமோ புதுசு புதுசா வந்துட்டு தான் இருக்கு, ஆனா இதை கேட்க நிஜமாவே வியர்டா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இணையவாசிகள் எல்லாம் இப்ப தொடர்ந்து கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.